இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருக்கும் கதை என்னன்னா, கதைமணி கோவை என்ற நூலிலிருந்து கே. கோதண்டபாணி பிள்ளை BA அவர்களின் திருப்பதி யாத்திரை. எழுத்து வடிவமாக நான் படித்த கதை இது. இது காணொலியின் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. கதை சுருக்கம் என்னன்னா, சிறுவயதிலிருந்து ஒன்றாக வளர்ந்த இரண்டு முதியவர்கள் பொன்னன், ஆனந்தன் என்பவர்கள். இவர்களோட ஆசை என்னன்னா திருப்பதிக்கு யாத்திரை சென்றது. இருவரும் யாத்திரை சென்றனரா அல்லது இடையில் ஏதேனும் தடங்கள் ஏற்பட்டதா அப்படின்றத கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி.
பொன்னன், ஆனந்தன் என்ற இரண்டு கிழவர்கள் ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தாங்க. அவர்களில் பொன்னன் வசதி படைத்த பணக்காரராகவும் நல்லொழுக்கம் பொருந்தியவராகவும் இருக்கார். அவரை கிராமத்து மக்கள் 2 முறை தலைவனாக கூட தேர்ந்தெடுத்திருக்காங்க. பொன்னனுக்கு 2 மக்கள். அவ்விருவருக்கும் திருமணமாகி எல்லோரும் ஒரே குடும்பமாக வசித்து வந்தனர். பொன்னனுக்கு 50 வயதானாலும் அவன் கிளைத்தன்மையின்றி வலிமை குன்றாமல் இருந்தார். ஆனந்தனுக்கு பொன்னனை விட கொஞ்சம் வயதானாலும் அவனும் நோயின்றி வாழ்ந்தான். ஆனால் அவனுக்கு வயலுக்கு சென்று வேலை செய்யும் அளவுக்கு வலிமை இல்லை. அவன் தன்னுடைய ஆடு மாடுகளை தானே சென்று மேய்ப்பான். ஆனந்தனுக்கும் 2 மக்கள். ஒருவன் வெளிநாடு சென்று வியாபாரம் செய்தான், இன்னொருவன் கிழவனுடையே தங்கியிருந்தான். ஆனந்தன் அதிக ஏழையும் அல்ல, பணக்காரனும் அல்ல. சாப்பாட்டிற்கு போதுமான சொத்துக்கள் அவரிடம் இருந்தது. பொன்னன், ஆனந்தன் அந்த 2 கிழவர்களும் திருப்பதிக்கு போவதாக தங்களுடைய சிறு பிராயத்திலேயே வேண்டிக் கொண்டிருந்தார்கள்.
ஒவ்வொரு வருஷமும் அவர்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் வேலை ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதனால் அவர்களால் திருப்பதிக்கு போக முடியல. கடைசியாக ஒரு நாள் ஆனந்தன் பொன்னனிடம், இந்த வருஷம் நாம எப்படியாவது திருப்பதிக்கு போய் வர வேண்டும் என்றார். அதற்கு பொன்னன், இந்த வருஷம் நம்ம போக முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. நான் கட்ட ஆரம்பித்த என் வீடு இன்னும் கட்டி முடியவில்லை. 500 ரூபாய் வரை நான் அதுக்கு செலவழித்து விட்டேன். இன்னும் 100 அல்லது 150 ரூபாய்க்குள் அந்த வீட்டை கட்டி முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். ஆகையால் நாம் அடுத்த வருஷம் அவசியம் திருப்பதிக்கு போவோம் என்றார் பொன்னன். ஆனந்தன், இனி அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் என தள்ளி வைக்கக்கூடாது. நமக்கோ வயதாயிற்று. நாளை நாளை என்று தள்ளி வைத்தால் நாளை நம்முடைய முறை நாளாகுமோ அல்லது யமனுடைய முறை நாளாகுமோ யார் அறிவார்? பொன்னன், ஆரம்பித்த வீட்டை அரைகுறையாக போட்டுவிட்டு போவதா? என் மக்கள் இதை கவனிப்பவர்கள் அல்ல. அவர்களிடம் இதை விட்டு சென்றால் 100 ரூபாய்க்கு முடிகிற வேலைக்கு 1000 ரூபாய் செலவழித்து விடுவார்கள். நல்ல பிள்ளைகளை நான் பெறவில்லையே. அவர்கள் இனி எப்போது நல்லொழுக்கங்களை கற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? அவர்கள் எந்த வேலையும் நான் இல்லாவிட்டால் சரியாக செய்வதே இல்லை என்றான் பொன்னன்.
ஆனந்தன், இன்னும் நீ எத்தனை வருஷம் அவர்களுக்கு உதவியாக இருக்க முடியும்? நீ இறந்த பிறகு அவர்கள் தானே உன் வேலையை எல்லாவற்றையும் பார்ப்பார்கள். நீ இப்பொழுதே அவர்களை அந்த வேலைகளை பார்க்கும்படி விட்டால் என்ன? நீ எல்லா வேலைக்கும் முன்னே நின்று கொண்டு அவர்களை கெடுக்கிறாய். எல்லாவற்றையும் அவர்களிடம் ஒப்புவித்து விடு. உடனே புறப்படு. அவர்கள் யாவற்றையும் சரியாக பார்த்து கொள்வார்கள் என்று பொன்னனுக்கு புத்தி கூறினார் ஆனந்தன். பொன்னன் இவைகளை எல்லாம் கேட்டு சிறிது நேரம் ஆலோசனை செய்தார். பிறகு, பணம் இல்லையே, இருந்த பணத்தை எல்லாம் வீடு கட்டுவதற்காக செலவழித்து விட்டேனே என்றார். ஆனந்தன், பணத்திற்கென்ன, மனம் இருந்தால் வழியுண்டு. பணம் இல்லாவிட்டால் நான் 100 ரூபாய் உனக்கு தருகிறேன். அடுத்த சனிக்கிழமையே கட்டாயம் புறப்பட வேண்டும் என்றார். பொன்னன் சிரித்தபடி, நீ அவ்வளவு பணக்காரன் என்பது எனக்கு தெரியவில்லையே, உனக்கு பணம் எப்படி கிடைக்கும் என்று வினவினார். ஆனந்தன், என் ஆடு மாடுகளை சிலவற்றை விற்று தருகிறேன். திருப்பதிக்கு உடனே புறப்பட வேண்டும். இனியும் தாமதிக்க கூடாது. நமக்கோ வயதாயிற்று. இன்றைக்கு இருந்தாரை நாளைக்கு இருப்பாரா என்று எண்ணவே திடமில்லை. ஆகையால் அடுத்த சனிக்கிழமையே புறப்பட்டு போய் இக்கட்டை இருக்கையிலேயே இந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று ஆர்வத்துடன் கூறினார் ஆனந்தன். அன்று இரவு பொன்னன் ஆனந்தன் சொன்ன விஷயங்களை பற்றி நினைத்து பார்த்தான். அவன் சொன்னவைகள் யாவும் பொருத்தமாக தோன்றின. நாம் இவ்வுலகிற்கு வேண்டியவற்றை சேகரித்து வைக்கிறோமே ஒழிய செல்லும் உலகிற்கு வேண்டியவற்றை தேடுவதே இல்லை. நீரிற்குமிழி இக்காயம். இக்காயம் உள்ள போதே நம்ம திருப்பதிக்கு போய் வர வேண்டியது அவசியம். இனி இதை நாளை நாளை என்று தள்ளி வைக்கக்கூடாது என்று நிச்சயம் செய்து கொண்டார். அதிகாலையில் ஆனந்தனிடம் சென்று தான் அவர் சொன்னபடியே திருப்பதிக்கு போவதற்கு சம்மதத்தை தெரிவித்தார் பொன்னன். சனிக்கிழமையன்று இருவரும் புறப்பட்டனர். பொன்னன் தன் மக்களை கூப்பிட்டு, வீட்டை செம்மையாக கட்ட வேண்டும், அறுவடையை தகுந்த காலத்தில் செய்ய வேண்டும், ஒவ்வொரு வயலிலும் எருவை சரிவர போட வேண்டும் என்றும், தோட்டங்களை சராசரி தினந்தோறும் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி அவர்களுக்கு சொன்னார் பொன்னன். ஆனந்தனோ தன் மனைவியும் மகனும் எல்லாவற்றையும் சரியாக பார்த்து கொள்வார்கள் என்று முழு நம்பிக்கையுடன் இருந்ததால் அவர்களுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதமும் செய்ய வேண்டிய காரியமும் உங்களுக்கே தெரியும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். அவர் மனைவி சேர்த்து வைத்திருந்த 30 ரூபாயையும் மருமகள் வைத்திருந்த 20 ரூபாயையும் மனமுவந்து கொடுத்தார்கள். அவன் மகன் சில ஆடுகளை விற்று 50 ரூபாய் கொடுத்தான். இந்த 100 ரூபாய் போதும் என்று ஆனந்தன் பெற்றுக்கொண்டு கவலையற்ற மனதுடனும் களிப்படைந்த முகத்துடனும் புறப்பட்டார். பொன்னனிடம் 500 ரூபாய் இருந்தது. அதில் 200 ரூபாய் எடுத்துக்கொண்டு மனைவியிடம் 300 ரூபாய் கொடுத்துவிட்டு அதை பத்திரமாக வைக்கும்படியும் தன் மக்கள் அந்த வருஷ வருமானத்தை வீண் செலவு செய்யாதபடி பார்த்து கொள்ளும்படியும் சொன்னார் பொன்னன்.
அவ்விரண்டு கிழவர்கள் வீட்டிலும் வழிநடைக்கு வேண்டிய அவல், மா முதலியன தயார் செய்து சிறு மூட்டைகளாக கட்டி கொடுத்தார்கள். அவ்விரு குடும்பத்தார்களும் அக்கிழவர்களை பின்தொடர்ந்து ஊர் எல்லை வரை சென்று கடவுளை பிரார்த்தித்து வழி அனுப்பினார்கள். அவர்கள் காலத்தில் ரயில் வண்டிகளும் மோட்டார் வண்டிகளும் இல்லை. ஆகையால் கால்நடையாகவே நடந்து திருப்பதிக்கு செல்ல வேண்டும். நூற்றுக்கணக்கான ஜனங்கள் வெகு தூரத்திலிருந்து சிறிதும் கஷ்டம் தோன்றாமல் வருஷா வருஷம் திருப்பதிக்கு போய் வருவார்கள். இக்கிழவர்களும் தங்களுடைய ஊரிலிருந்து திருப்பதிக்கு போக 2 மாதம் செல்லும். அவர்களில் ஆனந்தனுக்கு பொன்னனை போல் வேகமாக நடத்தல் இயலாது. ஆனந்தனுக்கு இறைவனிருக்கும் திருப்பதிக்கு போய் சேர்வேனோ, அங்கு திருக்கோவில் கொண்ட அண்ணலை கண்ணார காண்பேனோ, கண்டு களிப்பேனோ என எண்ணங்களே மனதில் குடிகொண்டன. ஆனந்தன் வீட்டை விட்டு புறப்பட்டவுடனே தன் குடும்ப விஷயங்கள் அனைத்தையும் அறவே மறந்துவிட்டார். அவர் நினைத்தது இறைவனை அன்றி வேறொன்றுமில்லை. அவர் கூறியதும் இறைவனுடைய திருநாமமே அன்றி வெறும் பேச்சு ஒன்றுமில்லை. பொன்னன் சிறிதும் கஷ்டமின்றி நடந்தார். உடல் திருப்பதியை நோக்கி சென்றாலும் அவர் மனம் வீட்டையே சுற்றி கொண்டிருந்தது. நம் மக்கள் வீட்டை சரியாக கட்டுவார்களா? சரியான காலத்தில் அறுவடை செய்வார்களா? சரியாக எருவிட்டு சாகுபடி செய்வார்களா? குத்தகை நெல்லை குறையாதபடி அளந்து வாங்குவார்களா? தோட்டத்தில் உள்ள பயிர்களை திருட்டு போகாமல் பார்த்து கொள்வார்களா? தன் மருமக்கள் இருவரும் தன் மனைவியோடு சண்டை போடுவார்களோ என்ற இந்த விதமான எண்ணங்களே மனதில் குடிகொண்டன. சில சமயம் ஊருக்கே திரும்பி சென்று விடலாமா என்றெல்லாம் யோசித்தார் பொன்னன். இரண்டு கிழவர்களும் ஒரு மாதம் நடந்து பாதி தூரத்தை கடந்து விட்டார்கள். இந்த ஒரு மாதமும் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தோன்றவில்லை. இதன் பிறகு அவர்கள் சென்ற வழியில் உணவுப் பொருட்கள் கிடைக்கவில்லை. 5 வருஷமாக மழையின்றி வருந்திய ஊர் வழியாக அவர்கள் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த ஊர்கள் எல்லாம் பாழாகி கிடந்தன. மழை இல்லாததால் விளைவில்லாமல் போயின. அநேக ஏழைகள் உணவின்றி மாண்டார்கள். அநேகர் பிச்சை எடுத்து உண்ண அயல் நாடுகளுக்கு ஓடிவிட்டனர். தனவந்தர்களும் கஷ்டப்படும் நிலையில் இருந்தார்கள். உணவுப் பொருட்கள் கிடைத்த ஓர் ஊரில் கிழவர்கள் தாங்கள் தூக்கி செல்லும் அளவிற்கு அவற்றை வாங்கி கொண்டார்கள். ஆனந்தனிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அவர் அடிக்கடி பொடி போட்டுக் கொள்வார். அது கெட்ட பழக்கமாக அவருக்கு தோன்றினாலும் அதை அவரால் விட முடியவில்லை. அப்பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் என்று எண்ணி அப்பொடி டப்பியை வீட்டிலேயே வைத்துவிட்டு வந்தார். ஆயினும் ஆனந்தனால் அப்பழக்கத்தை விட முடியவில்லை.
வழி பிரயாணிகளிடம் சில வேளை மாத்திரம் வாங்கி உபயோகித்து வந்தார். அப்பழக்கத்திற்கு அடிமையான பிறகு அதிலிருந்து மீறி நடக்க முடியுமா? சில நாள் கழித்து ஒரு புதிய டப்பியை வாங்கி கொண்டார் ஆனந்தன். அவர் பொடி உபயோகிப்பதை பற்றி பொன்னன் ஏளனம் செய்தார். அது ஒழுங்கீனம் என்றும் புண்ணிய யாத்திரையின் போது இப்படி செய்வது பெரிய பாவம் என்றும் கூறி தன் நல்லொழுக்கத்தை எடுத்து கூறி தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டார் பொன்னன். அதற்கு முன் ஆனந்தன், இப்பழக்கம் என்னை அடிமை கொண்டு விட்டதே, நான் இதை விட முடியவில்லையே என்று வருத்தப்பட்டார். இப்படி இருவரும் பேசிக்கொண்டு சிறிது தூரம் சென்றனர். ஆனந்தனுக்கு தாகம் எடுத்தது. அவர்கள் சென்ற வழியில் ஊர் ஒன்றும் இல்லை. சிறிது தூரத்தில் ஒரு சிறிய கிராமம் தெரிந்தது. தாகம் அதிகமாக இருக்கிறதென்றும் சமீபத்தில் தெரிந்த அந்த கிராமத்திற்கு போய் தண்ணீர் பருகி வரலாம் என்றும் பொன்னனிடம் தெரிவித்தார். பொன்னன் தனக்கு தாகமில்லை என்று பதில் கூறினார். ஆனந்தன் தனக்காக காத்திருக்க வேண்டாம் என்றும் தான் தாகத்தை தணித்து கொண்டு உடனே வந்து சேர்ந்து கொள்வதாகவும் கூறி பொன்னனை முன்னே மெதுவாக போகும்படியும் சொல்லிவிட்டு ஆனந்தன் அந்த சிற்றூருக்கு சென்றார். அந்த சிற்றூருக்கு சென்ற ஆனந்தன் என்ன ஆனார்? இதன் பிறகு இவர்களுக்கு ஏற்பட்ட தடைகள் என்ன? திருப்பதி யாத்திரை முழுமை பெற்றதா இல்லையா என்பதை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.